ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Malli and Venba and Vijay மூணு பேர் ஒன்று சேர்றதுக்கு நிறைய ட்விஸ்ட்டுகள் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக இப்போ அந்த ரஞ்சிதா வந்துட்டு உண்மையை கோர்ட்டில் சொல்வாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு மெயினாக எதிராக வந்துட்டு அவங்க அப்பாவே வந்துட்டு சாட்சி சொல்றதுக்கு அவங்க ஆயத்தப்படுத்திட்டு இருக்காங்க மல்லியை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மனோகர் தான் வந்துட்டு அந்த ஃபேமிலியே ஒரு நல்ல பர்சன். அவர் தான் வந்து அவங்க ரேணுகா சாகும்போது பார்த்துருக்காரு. ஸோ அவங்க கிட்ட நம்ம அப்ரோச் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக நம்மள்தான் சாதகமாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் வந்துட்டு மல்லி வந்துட்டு அப்ரோச் பண்ணவும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா மனோகர் நிறைய விஷயத்துல வந்துட்டு ரஞ்சிதா கிட்ட சொல்லியிருந்தாங்க, மல்லிக்கு எதிராக நிற்காத, அவ நீ இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு தவறுகள் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சரி அவங்க பாட்டி இருக்கும்போது சரி அவங்க பாட்டி சொல்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு நடக்காதங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் ஆனாலும் இப்போ வந்துட்டு ராஜி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பக்கம் திரும்பிட்டு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஸோ இதுல உனக்கு என்னதான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியா கூப்பிட்டு வச்சு அவங்க அப்பா பேசுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, விஜய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தானே இதெல்லாம் பண்ணா. ஸோ ஃபைனலா அவளே அவ வாயிலிருந்து என்ன சொன்னா, இதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் கல்யாணம் பண்ணா அவ வந்து கண்டிப்பா ஏத்துக்க மாட்டா, உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்கா. அப்படி இருந்தும் நீ அவளுக்காக ஏன் இவ்வளோ மெனக்கடுற? மல்லி வந்து உனக்கு எவ்வளோ எத்தனையோ வாட்டி விஜய வந்துட்டு உன்னையும் சரி அம்மாவையும் எல்லாரும் வெளியில போங்கன்னு சொல்லி துரத்தி விட்டதுக்கு அப்புறமும் மல்லி வந்து திரும்பவும் கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுருக்கா. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ண ஒரு நல்ல பொண்ணுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி துரோகம் பண்ற, அவளும் எனக்கு பொண்ணு மாதிரி தான், ஏன் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுக்கிற அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அப்படியே சொல்லி அவங்க கேட்கல அப்படிங்கும்போது அவங்க ஒரு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சிதா அவங்க அப்பா அப்படிங்கிறதுனால கோர்ட்டு கண்டிப்பா எடுத்துக்கும். ஏன்னா வந்துட்டு அவங்க பொண்ணோட விஷயங்கள் எல்லாமே அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவ ஒரு பைத்தியம், அவளுக்கு தெரியாம சொல்லிட்டு இருக்கா, அவ கொஞ்ச நாளாவே புத்தி சுவாதீனம் இல்லாம சுத்திட்டு இருக்கா. ஸோ அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா விஜய் அப்படிங்கிறது வந்து முதல் சின்ன வயசுல இருந்து விஜய் தான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க போறவரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வளர்த்ததுனால இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு செத்ததுனால இதுவே சாக்கா வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. அவ ஒரு மென்டலி வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்செட்டான பொண்ணுங்கிற மாதிரி ஏதோ ரிப்போர்ட் காமிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில ரஞ்சிதாவே வந்துட்டு அவங்களுக்கு எதிராக தான் சாட்சி சொல்வாங்களே தவிர என்னதான் வந்து ராஜி வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்குறாங்களோ இல்லையோ ராஜிக்கு சாதகமா பேசுற மாதிரி தான் ரஞ்சிதா வந்து இப்போ எல்லாமே இருக்காங்க. மல்லி மிரட்டுறாங்க அண்ட் எல்லாமே பார்த்தாலும் வந்து அவங்க பயந்துக்கிறாங்களே தவிர இருந்தாலும் ராஜிக்கு சாதகமாக தான் அவங்க வந்து தூண்டி விட்டுட்டே இருக்காங்க ராஜி அப்படின்னு, ராஜி வந்து ரஞ்சிதாவை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்துட்டு அவங்க அப்பா இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் சொன்னா மட்டும்தான் கோர்ட்டு ஏற்றுக்கும். ஸோ அதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட் ஏதாவது சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அவர் பண்ணுவாரா அப்படின்னு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய கோணங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி சீரியல் ரன் ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பா சாட்சி ரெடி பண்ணும். எப்படியோ வக்கீல் கிடைச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வித்யாமா வருவாங்கன்னு சொன்னாங்க, வரல. அதுக்கப்புறமா இன்னொன்னு அர்ஜுன் வர்றாங்க சொன்னாங்க, அவங்களும் வரல. மூணாவதா வந்து தேவசேனா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உமா அப்படிங்கிற கேரக்டர்ல தேவசேனா நடிக்கிறாங்க. உமாவை தான் வந்து தேவசேனா கேரக்டர்ல நடிக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம மைண்ட்ல வந்துட்டு ஓடிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வந்து மல்லி வந்துட்டு சாட்சிகள் சேகரிக்கிறது, அண்ட் இன்னொரு பக்கம் வெண்பா பண்ணுவாங்களா, அண்ட் then வந்துட்டு ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்ல விடாம ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்களா, இல்ல ரஞ்சிதாவையே வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு மென்டலி அப்செட்டான பர்சன் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்களா, இல்ல மிரட்டி சாதிப்பாங்களா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து எக்ஸாக்டா வந்துட்டு நம்ம சீரியல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி நடக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.